வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் பிரதர்ஸோட மண்பாண்டங்கள் விற்கும் கடைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வாங்க இது இங்கே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம கடைக்குள்ளார வந்த உடனே உண்டியலில் பல டிசைன்ஸ் அண்ட் சைஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த யானை, தவளை, கோழி, அன்னம், ஸோ இன்னும் நிறைய இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உண்டியல் தான். இதில் வந்து நிறைய கலர்ஸ், டிசைன்ஸ், சைஸு இதெல்லாமே இருக்குது, நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டோம்னாக்கா இதெல்லாம் வீட்டுக்கு வெளியே வைக்கிற அழகு பொருட்கள். இது உப்பு ஜாடி. நம்ம அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சைஸ் வாரியாக இருக்குது. இதெல்லாம் வந்து மண்பானையில் செய்யப்பட்ட சட்டி. நம்ம கீரை கறி வைக்க, மீன் கறி வைக்க, இதை இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே அதே இதில் நிறைய சைஸ் இருக்குது, கலர் இருக்குது, டிசைன் இருக்குது. இது பார்த்துட்டிங்கனாக்கா நம்ம அழகுக்கு வெளியில் தண்ணியை ஊற்றி பூ போட்டு வீட்டு வெளியே வச்சுக்கலாம். அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சைஸ், கலரு, டிசைன் எல்லாமே இருக்குது. இது வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிறதுக்கு, தண்ணி ஊற்றி வச்ச மண்பானை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்காமே எல்லாமே அழகுக்கு வைக்கிறது தான். ஸோ இங்கே அழகுக்குன்னு உள்ளது பார்த்தீங்கன்னாக்கா நிறையவே இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வந்து மண்பானையில் செய்யப்பட்ட பொருட்கள், அழகு பொருட்கள் பிடிக்குமோ அவங்க இங்கே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறையவே இங்கே பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாமே கிளை பாட்ஸ் தான். பொங்க பானை, அதுக்கப்புறம் இந்த கடைங்களில் சமைக்கிறதுக்கு, நம்ம வீட்டிலே கூட இதெல்லாம் சமைக்கலாம். நிறைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ், ரொம்ப குட்டி குட்டியாக மினியேச்சர்ஸ் மாதிரி உள்ளது.
Mavi, Mavi.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன குடம், அப்புறம் விளக்கு, இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. ஸோ விளக்குலேயே நிறைய சைஸு, கலரு, டிசைன் கூட இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது கும்பம், நம்ம சாமி ரூமில் வைக்கிற கும்பம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விளக்கு. இது வந்து முதல்ல பார்த்த மாதிரி அந்த தண்ணி ஊற்றி பூ வைக்கிற அந்த பாட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாம்பிராணி கொளுத்தோம் இல்லைங்களா, துவக்காய் அப்படின்னு சொல்லுவோம். அது அதுவும் வந்து சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விளக்கு. விளக்குலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சைஸ் இருக்குது.
இப்போ சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். ஸோ இப்போ வந்து கார்த்திகை வரப்போகுது, அதுக்காக நிறைய பேர் இதெல்லாம் பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் போய் வாங்கணும்னு இது இருந்துச்சோ போய் பார்க்கலாம் அங்கே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கு வெளியில் அழகுக்கு வைக்கிற பொருட்கள் தான். இதெல்லாம் நம்ம வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் அப்போ வந்து வீட்டுக்கு வெளியே வெளியில் வைக்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்காக இங்கே போயிட்டு மண்பானை கடைக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்குன்னு வாங்காமல் இருந்தால் எப்படி? ஸோ நம்ம வீட்டுக்குன்னு ஒரு சின்னதாக மண்பானை ஒன்று வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மவிஷ் வந்து ஒரு மண் உண்டியல் கேட்டார். அவருக்கு பிடிச்சமான கார் டிசைனில் எல்லோ கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மண்பானையும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அந்த கவுண்டர் கிட்ட போகிறப்ப அங்கே வந்து சாம்பிராணி கொளுத்துற கொளுத்தி வைக்கிற ஒரு சின்ன சின்னது இருந்துச்சு. ஸோ அதில் பார்க்குறப்ப அது பிடிச்சிருந்ததுனால அந்த சாம்பிராணி கொளுத்தி வைக்கிற ஒரு சின்ன ஒரு இதுவும் வாங்கினோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பானை எல்லாமே மண்பானை தான். ஸோ அதுலேயும் சைஸ் வாரியாகவும் இருக்குது, உங்களுக்கு டிசைன்ஸும் இருக்குது. ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா சாம்பிராணி கொளுத்தி வைக்கிறது இதுதான் அது. ஸோ நாங்கள் இதில் வந்து க்ரீன் கலர் வாங்கினோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐயா சாமி வச்சு கும்பிட்றவங்கலாம் வந்துட்டு சுருட்டு வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூனிக்காக செஞ்சுருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய சைஸு கலர்ஸ் கூடயும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம துளசி மடம் சொல்லுவோம் இல்லையா, அந்த துளசி மடம் தாங்க இது. ஸோ இதுலேயும் வந்து கலர்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு சாமியோட உருவம் வந்து அதில் பதிச்சும் கொடுக்குறாங்க.
நல்லா
ஆ நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் அந்த டிசைனு. ஸோ இப்போ நம்ம வந்து பானை வந்து
உடஞ்சி இருந்துச்சுன்னா பிடிக்கவே
ஓ!
ஒடியாமல் இருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து வாங்குறதுக்காக அவங்க சொல்கிறாங்க.
என்ன தெரியுமா செய்யுங்க சிஸ்டர், நீங்க வந்துட்டு எப்ப யூஸ் பண்ண போறீங்க ஒரு ஃபைவ் டேஸ் முன்னுக்கு
ஸோ அது நல்ல பானைனாக்கா சவுண்டு எப்படி வரும், ஒடிஞ்சிருந்தால்
ம்ஹ்ம்.
தண்ணி வாளியில தண்ணி பிடிச்சிட்டு சட்டியை நல்லா உள்ள போட்டு ஊற வைங்க.
சவுண்டு எப்படி வரும், அண்ட் அது வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னும் அவங்க நம்மளுக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஒரு ஒன் டே உள்ள சட்டி தண்ணியில இருக்கட்டும் சிஸ்டர். இதை எடுத்துட்டு கொஞ்சோண்டு பச்சரிசி போட்டு நிறைய தண்ணி வச்சு முத முத சோறு கஞ்சி ஆக்குங்க.
ஸோ இதை யூஸ் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு ஒரு வீடியோவே செஞ்சு போடுறேன். ஸோ
ஓகே.
சோறு கஞ்சி ஆக்கிட்டு சோறு கஞ்சை அப்படியே அந்த சட்டியில் வச்சிருங்க சிஸ்டர். ஒரு நாள் சட்டியில் இருக்கட்டும் சோறு கஞ்சி.
ம்ஹ்ம்.
அப்புறம் மூணாவது நாள் எல்லாம் எடுத்து வீசிட்டு அப்புறம் அனல் மெதுவாக வச்சு மெதுவாக சமைக்க ஆரம்பிங்க.
அதுக்கப்புறம் அ டெய்லி யூஸ் பண்றது.
அப்புறம் டெய்லி யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் டைம் ஒண்டி தான் அந்த கொஞ்சம் சீசன் பண்ணணும் சிஸ்டர்.
ம்ஹ்ஹ்ம்.
அது எதுக்குன்னா அந்த மண் வந்து அந்த கஞ்சி வந்து மண் ஸ்மெல் அதெல்லாம் வெளியாக்கிரும்.
ஓகே.
ரெண்டாவது வந்து இந்த கோரங்கள்லாம் இருக்குங்களா, அதெல்லாம் கொஞ்சம் விரட்டிடும்.
ஆஹஹா.
ஸோ அவங்களோட பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட நம்ம வாங்கின
தான் செய்வாங்க அதை.
ஆ.
எந்த பொருட்களும் டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்லா பேப்பரில் வந்து ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பேக் பண்ணி கொடுக்குறாங்க அது. ஸோ அவங்க வந்து அந்த பானையை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன்
கடை டெய்லியும் தொறந்திருக்குமா? எத்தன மணி?
சண்டேனா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவன் வரைக்கும் இருக்கும்.
கொடுத்து அதுக்கப்புறம் வந்து
okay.
Monday to Monday sometimes close பண்ணிடுவோம் நாங்கள்.
நம்மளுக்கு எவ்வளோ அப்படின்ட்டு சொல்லிட்டு
ஆ.
மற்ற டைம்னா ஒரு சிக்ஸ் வரைக்கும் இருக்கும்.
சொன்னாங்க. நம்ம பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
நேரு கிளாஸ்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் இருக்கும்.
ஆ.
ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு யாராவது இந்த இடத்துல வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவில் நடுவுலேயே ஒரு இடத்துல வந்து புலனமோட நம்பர் கொடுத்துருப்பாங்க.
முப்பத்தி
நீங்கள் நீங்கள் அந்த நம்பருக்கு டைரெக்டாகவே புலனம் பண்ணலாம். இந்த கடைக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் கடையும் அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா தலகாணி கடையும் இருக்குது. இந்த கடைகளுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம மண்பானை கடையும் இருக்குது.